வாவ், இந்த vinayagar மாடலே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த சிங்கத்து மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காங்க. மனித ரூபத்தில் இருக்குது இந்த சிங்கம் வந்து. சிங்கம் முகம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, செம்மையாக இருக்குது இந்த மாடல் vinayagar வந்து பார்த்திங்கன்னா. ஒரு பக்கம் அன்னப்பறவை, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம், வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar. இந்த மாடல் vinayagar பாருங்கள், நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடல் விநாயகரை பார்க்குறேன். ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. செம்மையாக இருக்குது இந்த vinayagar மாடல் எல்லாமே வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டில் வந்து புலி இருக்குது, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காண்டாமிருகம் தெரியுது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கு இல்லையா காண்டாமிருகம். இந்த பக்கத்தில் வந்து பாருங்கள் யானை, ஸோ யானையோட முகம் இருக்குது ஒரு பக்கம். இது மூணுத்து மலையும் சேர்ந்தாப்புல தான் வந்து பார்த்திங்கன்னா vinayagar அமர்ந்திருக்காருங்க, நல்லா கம்பீரமாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா vinayagar சிலை குடோன் தான் வந்திருக்கோம். இந்த குடோன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Arcot ஆரணி ரோட்டில் TMB பேங்க்குக்கு பேக் சைடில் தாங்க இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னு வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் தாங்க. இவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6 அடியிலிருந்து 14 அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா vinayagar சிலைலாம் இருக்குங்க. இப்போ புக்கிங்லாம் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கூட அவங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொகேஷன் நான் பின் பண்ணுறேன். இப்போ vinayagar சிலை என்னென்ன மாடல் இருக்காங்க, கலைஞர் ஒர்க்கில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு நான் போய் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகல, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தொடக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே vinayagar இருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே ஒரு ஒரு மாடலாக பார்க்கலாம் வாங்க. இந்த vinayagar மாடல் பாருங்கள், அதாவது சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காங்க. ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க இந்த vinayagar மாடலே. இங்கே பாருங்கள், கால் வந்து பார்த்திங்கன்னா சிம்மாசனத்து மேலே வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், தலை கிரீடம் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் ஒர்க்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒரு கையில் பாருங்கள், விநாயகரோட நண்பன் வந்து பார்த்திங்கன்னா அழகாக கையில் வச்சிருக்காரு. அவரோட கையில் குட்டியாக இருக்கார் பார்த்திங்கன்னா அவரோட நண்பன் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா அன்னப்பறவை. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்களேன். இந்த மாடல் vinayagar பாருங்கள், அதாவது 5 குதிரைங்க. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குதிரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலர் கொடுத்துருப்பாங்க. அல்டிமேட்டாக இருக்குது பாருங்களேன். இந்த vinayagar மாடலே பாருங்கள், செம்மையாக இருக்குது. கலர் ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க, நல்லா பஞ்சாக கொடுத்துருக்காங்க. 4 கை விநாயகராக இருக்கார். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த vinayagar மாடல். இந்த விநாயகர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன விநாயகருங்க. ஸோ ஒவ்வொரு வாகனத்தோடு இருக்காங்க. ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவான், ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம். ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த விநாயகரும் பாருங்கள், சின்ன vinayagar. ஸோ ஒவ்வொரு வாகனத்தோடு இருக்காங்க. அங்கே பாருங்கள், மயில் மலை இருக்காங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா நிலா. ஸோ இந்த vinayagar மாடலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. அவரோட நண்பன் எலி இருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த vinayagar மாடல் பாருங்கள், குபேரர் இருக்கார் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கார் இல்லையா. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா மயில் இருக்குது. இந்த vinayagar மாடல் ரொம்ப அற்புதமாக இருக்குது. வாவ், செம்மையாக இருக்குங்க இந்த vinayagar மாடலே வந்து பாருங்களேன். யா செம்ம அல்டிமேட்டுங்க. இங்கே பாருங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மயில் விநாயகரை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கார். ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வேல் இருக்குங்க. ஸோ முருகரோட வாகனங்கள்லாம் இந்த இடத்துல இருக்காங்க. இங்கே பாருங்கள், சேவல் இருக்காங்க, மயில் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா வேல் இருக்குது. vinayagar கையில் வந்து பார்த்திங்கன்னா வேல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்களேன். இந்த vinayagar அப்படியே ஹாய் சொல்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த கையில் வந்து இங்கே பாருங்கள், அவரோட முட்டி மேலே வந்து பார்த்திங்கன்னா அவரோட நண்பன் இருக்காங்க, எலி. ரொம்ப அற்புதமாக இருக்காங்க. மயிலோட இறகு பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்த்திங்களா, வேறு லெவலில் இருக்குது. ஸோ பாருங்கள், அப்படியே பறந்துட்டு இருக்க மாதிரி இருக்குது பார்த்திங்களா. சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த இறகே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது.
அப்படியே இந்த மாடல் vinayagar பாருங்கள். ஓ, நிலா மேலே தாங்க வந்து படுத்திருக்காருங்க, அதாவது சாஞ்சிட்ருக்காரு. வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடலே வந்து பாருங்கள். மேலே வந்து பார்த்திங்கன்னா அவரோட நண்பன் எலி இருக்கார் பாருங்கள். நிலாவுக்கு மேலே வந்து இந்த சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா லட்டு வச்சிருக்காரு எலி வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. கலைஞர் ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க இந்த vinayagar மாடல் பாருங்கள். சின்ன vinayagar, ஒரு பக்கம் லிங்கம், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நந்தி பகவான். செம்மையாக இருக்குங்க இல்லையா? வாவ், இந்த vinayagar மாடலே பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த சிங்கத்து மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காங்க. மனித ரூபத்தில் இருக்குது இந்த சிங்கம் வந்து. சிங்கம் முகம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள் கை, ஸோ தண்டாயுதம் வச்சிருக்காரு இந்த vinayagar. ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் சூலம், ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா வாள். வேறு லெவலில் இருக்கிற செம்மையாக இருக்குது இந்த vinayagar. ரொம்ப பெரிய விநாயகருங்க. பார்க்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா அற்புதமாக இருக்குது. கலை ஒர்க்லாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த மாடல் vinayagar பாருங்களேன், செம்ம செம்ம. அங்கே பார்த்தோம் இல்லையா, அதே சேம் மாடல் vinayagar தான். ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பாருங்களேன். வேஸ்டிக்காக இருக்கட்டும், அதுக்கு வேஸ்டிக்கு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்காங்க, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் கொடுத்துருக்காங்க. சேம் மாடல் vinayagar தாங்க, செம்மையாக இருக்கு இல்லையா? அப்படியே நம்ம இங்கே இருக்க vinayagar போய் பார்க்கலாம் வாங்க. உள்ள இருக்க vinayagar பாருங்க, செம்மையாக இருக்குது இந்த மாடல் vinayagar வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அன்னப்பறவை, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம். வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar. ஃப்ரெண்ட்ஸ், இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பறவை. இது இரண்டும் சேர்ந்தாப்புல வந்து பார்த்திங்கன்னா vinayagar வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு சோபா செட்டில் உட்காந்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக உட்காந்துருக்க சாஞ்ச மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா பார்க்கும்போதே. இங்கே பாருங்கள் சிங்கம். ஸோ சிங்கம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் ஒரிஜினாலிட்டியாக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி, ரியாலிட்டிக்காக எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்குங்க சிங்கமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. இந்த பல்லுலேருந்து இந்த சிங்கத்துக்கு இந்த ஸ்கின் டோன்லேருந்து இந்த கலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. அப்படியே இங்கே பாருங்களேன் விநாயகரோட அந்த முகத்துக்கு, ஸோ அந்த கண்ணுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கலர் கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குங்க, செம்ம பஞ்சாக இருக்குது அந்த முகத்தான்லாம் வந்து பார்த்திங்கன்னா. அப்படியே இங்கே பாருங்களேன் சால்வை, ஸோ எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த அன்னப்பறவைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்படியே ஷேடோலாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அதோட இறகுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கையில் பாருங்கள், ஸோ ஒரு ப்ரொப்போஸ் பண்ணுற மாதிரி பூலாம் வச்சிருக்காரு vinayagar. ரொம்ப அழகாக இருக்குது. நான்கு கையோடு இருக்கார் இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த vinayagar அவ்வளோ அழகாக இருக்காங்க. அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அன்னப்பறவை. ஸோ இந்த அன்னப்பறவை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது பார்க்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க அன்னப்பறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்கு வாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கண்ணுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குங்க இந்த அன்னப்பறவை வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குது. பாருங்களேன் இந்த மாடல் vinayagar பாருங்கள். அதாவது நந்தி பகவான் மேலே தான் இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காரு. இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானை. ஸோ வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar. அப்படியே இந்த vinayagar மாடல் பாருங்கள், ஒரு பக்கம் மயில் இருக்குது, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சங்கு மேலே தான் அமர்ந்திருக்காரு. இந்த vinayagar மாடலே வந்து பாருங்கள், சங்கு மேலே அமர்ந்திருக்காரு. செம்மையாக இருக்காரு பாருங்கள். கை வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வச்சிருக்காரு பாருங்கள். தும்பு கையில் வேறு லெவலில் இருக்குது. இதே மாடல் vinayagar தான் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா. ஸோ சிங்கம் ஒரு பக்கம், மயில் ஒரு பக்கம், வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடல். இப்போ நம்ம அங்கே பார்த்தோம் இல்லையா, அதை நீலாமலை அமர்ந்திருக்காரு, அதே மாடல் vinayagar தாங்க. ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஸோ இதுவுமே இந்த விநாயகருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கலரில் தான் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்களேன், வேறு லெவல் இருக்கார். குபேரர் இருக்கார் பார்த்தீங்களா? இந்த vinayagar மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா குபேரர் இருக்கார், செம்மையாக இருக்கார். கலர் ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க இந்த vinayagar மாடல் வந்து பாருங்களேன். இந்த மாடல் vinayagar பாருங்கள், நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் விநாயகரை பார்க்குறேன். ரொம்பவே அற்புதமாக இருக்குங்க. அதாவது முரசு மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி போட்டுட்டு கால் ஒன்று வச்சிருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த vinayagar மாடலே. அதாவது கையில் வந்து பார்த்தீங்கன்னா முரசு அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த இது வச்சிருக்காரு. செம்ம வைப் வந்து பண்ணிட்டு இருக்காருங்க இந்த vinayagar மாடலை வந்து. இங்கே பாருங்கள், அவரோட நண்பனுமே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம வைப் பண்ணிட்டு இருக்காருங்க. அங்கே பாருங்கள், அற்புதமாக இருக்குது. வேஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க, சால்வைக்கு வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்காங்க இந்த vinayagar மாடல். ரொம்ப அற்புதமாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காங்க இந்த vinayagar மாடலே வந்து செம்மையாக இருக்குது. அதே சேம் மாடல் vinayagar தான், பட் வேஷ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கொடுத்துருப்பாங்க, சால்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடுத்துருக்காங்க. கலர் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது இந்த vinayagar மாடலே வந்து. நான் அவுட்டர்லேருந்து காட்டுறேன் இருங்க. பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. செம்மையாக இருக்குது இந்த vinayagar மாடல் எல்லாமே வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்குது. இங்கே இருக்க vinayagar மாடல் எல்லாமே தான் அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த குடோன் மட்டும் கிடையாதுங்க, இவங்ககிட்ட இன்னும் 2 குடோன் இருக்குது. பாம்பே விநாயகர்லாம் இவங்ககிட்ட இருக்குங்க. உங்களுக்கு பாம்பே vinayagar வேணும்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த vinayagar பாருங்கள், ரொம்பவே அற்புதமாக இருக்காருங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிவனப்பா அவரோட அந்த ஷோல்டர் மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த vinayagar அமர்ந்திருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. சிவனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா. கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கண்ணுக்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. நாகத்துலேருந்து இங்க பாருங்கள், விநாயகருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துருக்காங்க. கலரே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்காங்க. அப்படியே இந்த vinayagar பாருங்கள். ஸோ இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா மாடு மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்கார். ஸோ இந்த விநாயகருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. வாவ், இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காரு. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா டிராகன் இருக்குங்க. இந்த டிராகனுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்களேன் கலர், இந்த பல்லுக்குலேருந்து எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக கலர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா vinayagar. ஸோ ரொம்ப அற்புதமாக கம்பீரமாக உட்காந்துருக்காரு. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா லட்டு வச்சிருக்காரு, 4 கையோடு இருக்காருங்க. இங்கே ஸ்கின் டோன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இங்கே ஐக்காக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க இந்த vinayagar மாடலில் வந்து. அப்படியே இந்த vinayagar பாருங்கள், சின்ன vinayagar. ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்கார் இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அன்னப்பறவை, ஒரு பக்கம் எலி, அவரோட நண்பன். ரொம்ப அழகாக இருக்குது. கலைஞர்களுக்குலாம் நல்லா கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாடு மேலே தாங்க இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்திருக்காரு. கலைஞர்களுக்குலாம் உங்களுக்கே தெரியும், பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இந்த vinayagar பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம சிவனப்பா பார்த்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அனுமான் கை மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் மேலே அமர்ந்திருக்காரு. அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. அனுமானுக்குலாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. கலரிங் ஒர்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் வேறு லெவலில் இருக்குது, க்ரீன் கலரில். ஸோ இங்கே பாருங்கள், இரண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா யானை, சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா vinayagar இருக்காருங்க. சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. பேக் ட்ராப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யானை தாங்க சிம்மாசனத்தில் வந்து வேறு லெவலில் இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், செம்மையாக இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி. பேக் ட்ராப்பில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம் இருக்குங்க. ஸோ இந்த வேட்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த ஷேடு வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. இங்கே தும்பிக்கையே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன். ஸோ அந்த சுருட்டிட்டு 3 சுருட்டாக சுருட்டிட்டு இருக்காரு. வேறு லெவலில் இருக்குது. ஒரு கையில் வந்து பார்த்தீங்கன்னா சூலம். ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க இந்த விநாயகரை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கார். இங்கே பாருங்கள், சின்ன vinayagar. ஸோ மனித ரூபத்தில் மாடு இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கார். மாடு மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்து மேலே அமர்ந்திருக்காரு.
இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா அதாவது மயில் மேலே தாங்க அமர்ந்திருக்காரு, அதான் நின்றுட்டுருக்காரு. சாரி, இந்த vinayagar வந்து மயில் மேலே நின்றுட்டுருக்காரு. இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா மாடு மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த vinayagar பாருங்கள், பஞ்சமுகம் vinayagar. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காதலை சிவனப்பா, ஒரு பக்கம் பார்வதி அம்மா. பஞ்சமுகம் தெரியுது பார்த்தீங்களா, பஞ்சமுகம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர். ஸோ ரொம்ப அற்புதமாக இருக்காருங்க. இங்கே பாருங்கள், தண்டாயுதம் வச்சுருக்காரு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா சிங்க முகம்ங்க. சிங்கத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரிஜினாலிட்டியாக கலர் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. இங்கே பாருங்கள், கண்ணுக்குட்டி, அதாவது நந்தி பகவான் மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. இந்த vinayagar வந்து கலை ஒர்க்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமும் சிங்கம் இருக்குது, சிங்கத்து மேலே தான் அமர்ந்திருக்காருங்க. இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்கார். கலை ஒர்க்லாம் நல்லா கொடுத்துருக்காரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கலசம் மாதிரி வச்சுருக்காங்க தும்பிக்கையில் வந்து, செம்மையாக இருக்குங்க. இந்த vinayagar வந்து பாருங்கள், ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. கலர் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. சிம்மாசனத்தில் தான் அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அவரோட நண்பன், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா யானை. வேறு லெவலில் இருக்குது பாருங்களேன். இங்கே பாருங்கள், கிளி, இந்த சிம்மாசனத்தில் கிளி. சூ, செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க. ஓ, இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா யானையோட முகம், அதாவது விநாயகரோட முகம்னே சொல்லலாம் இது வந்து. ஸோ ஐந்து தலை முகம் இருக்குது vinayagar முகம் வந்து, யானை முகம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு முகத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்காங்க. பார்க்கும் போதே செம்மையாக இருக்காருங்க. இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கார். இந்த தலைமையில தான் வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்திருக்காரு. யானையோட தலைமையில தான் வந்து பார்த்திங்கன்னா vinayagar அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்குது பாருங்களேன், அல்டிமேட்டாக இருக்குது. நான்கு கையோட இருக்கார், லட்டு வச்சுருக்காரு கையில். ஒரு ஒரு தும்பிக்கைக்கும் ஸோ யானைக்கும் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கலர் நல்லா கொடுத்துருக்காங்க டிஃப்ரெண்ட்டாக. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ட்ரீ மேலே தான் அமர்ந்திருக்காரு. சைடில் வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பறவை, ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பக்கம் மான் இந்த இடத்துல. ஸோ இங்கே வந்து சுவாமி. ஸோ அங்கே பாருங்கள், அந்த ட்ரீ வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் தெரியுது தான் குரங்கு. ஸோ வேறு லெவலில் இருக்கார் இந்த விநாயகருமே. கலை ஒர்க் நல்லா கொடுத்துருக்காங்க. சூளம் வச்சுருக்காரு கையில். இந்த vinayagar வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து புலி இருக்குது. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காண்டாமிருகம் தெரியுது பார்த்திங்களா, செம்மையாக இருக்கு இல்லையா காண்டாமிருகம். இந்த பக்கத்தில் வந்து பாருங்கள் யானை. ஸோ யானையோட முகம் இருக்குது ஒரு பக்கம். இது மூணுத்து மலையும் சேர்ந்தாப்புல தான் வந்து பார்த்திங்கன்னா vinayagar அமர்ந்திருக்காருங்க. நல்லா கம்பீரமாக செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா. கையில் வந்து பார்த்திங்கன்னா வாள், அதாவது கத்தி வச்சுருக்காரு. செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்கார். கலை ஒர்க்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குங்க பார்க்க வந்து. இந்த சைடில் இந்த vinayagar பாருங்கள், சிம்மாசனத்தில் தாங்க அமர்ந்திருக்காரு. சிம்மாசனத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் எடுத்து போட்டிருக்காரு பார்த்தீங்களா அந்த சைடில். செம்மையாக இருக்கு இல்லையா பாருங்கள், வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அன்னப்பறவை. ஸோ அல்டிமேட்டாக இருக்குங்க. கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கையில் வந்து பார்த்திங்கன்னா அவரோட நண்பன் வச்சுருக்காரு பாருங்கள், எவ்வளோ அழகாக சும்மா ஸ்டைலாக வச்சுருக்காரு. ஒரு நண்பன் அப்படியே டான்ஸிங் மூடில் இருக்கார். செம்மையாக இருக்குது. இந்த சைடில் பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள். ஸோ லிங்கம் ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா லிங்கத்தை அணைச்ச மாதிரி இருக்கார். இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இவர் யாருன்னு தெரியல. ஸோ ஆனால் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க இந்த vinayagar. கலை ஒர்க்லாம் நல்லா அற்புதமாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த vinayagar பாருங்கள், சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. செம்மையாக இருக்காருங்க. இந்த தும்பிக்கையே பாருங்கள், 3 சுருட்டு சுட்டு இருக்காரு. தலைப்பாக்கட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலர் யூஸ் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க இந்த vinayagar மாடல் வந்து வேறு லெவலில் இருக்கார் இந்த vinayagar. அப்படியே இங்கே பாருங்கள், வாவ், செம்மையாக ப்ளூ கலரில் இருக்கார். அவரோட ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜடா முடியோட விட்டுருக்காருங்க. செம்மையாக இருக்குது. அந்த ஹேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. பாருங்களேன், மேலே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அம்மா, ஸோ சிவனோட ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடுத்திருக்காருங்க. இங்கே பாருங்கள், புலித்தோல் உடுத்திருக்காரு. ஸோ ருத்ராட்சம், ஒரு பக்கம் சூலம், செம்ம அற்புதமாக இருக்குது. 4 கையோடு இருக்காருங்க, வேறு லெவலில் இருக்காரு. இங்கே மலை மேலே தான் ஆக்சுவலாக அமர்ந்திருக்காருங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா காளை, இந்த காளைக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. கலை ஒர்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க இந்த vinayagar மாடலுக்கு வந்து பாருங்களேன். இங்கே பாருங்கள், சின்ன vinayagar. ஸோ மயில் மேலே தான் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டுருக்காருங்க. பாருங்களேன், இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா எலி மேலே தாங்க அமர்ந்திருக்காரு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மயில் மேலே அமர்ந்திருக்காரு. செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குங்க. இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாடலில் பார்த்தீங்க இல்லையா, அதே மாடல் vinayagar தான் அமர்ந்திருக்காரு. கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வேஷ்டிக்காக இருக்கட்டும், கிரீடு தலப்பாக்கட்டுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த சின்ன விநாயகர்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்காங்க பாருங்கள். கலரிங் ஒர்க்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த மாடல்லாம் பார்த்துருப்போம். ஸோ டிஃப்ரெண்ட்டாக கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த vinayagar பாருங்கள், அதாவது 4 கையோடு இருக்காருங்க. செம்மையாக இருக்கார். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை. கலரிங் ஒர்க்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த கையில் வந்து பார்த்தீங்கன்னா வால் வச்சுருக்காருங்க. கீழே அவரோட நண்பன் லட்டு வச்சுருக்காரு. செம்மையாக இருக்காரு பாருங்கள். அந்த கிரீடத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. செம்மையாக இருக்குது பாருங்களேன். இன்னும் கலரிங் ஒர்க் பண்ணணும், ஜிக்னா ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கெலாம் வந்து ஒரு கையில் வந்து பூ வச்சுருக்காரு. செம்மையாக இருக்காருங்க இந்த vinayagar மாடலே. இங்கே பாருங்கள். ஸோ ட்ராகனில் பார்த்தோம் பார்த்தீங்களா vinayagar, அதே மாதிரி தான் இந்த ட்ராகனுக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா கலரிங் ஒர்க் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கார். சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. ஸோ சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராகன் இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்காரு. இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா யானையோட தலை, சென்டராக வந்து பார்த்தீங்கன்னா vinayagar அமர்ந்திருக்காருங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ டிராகன் vinayagar பார்த்தீங்கன்னா அதே மாடல் தான். ஸோ கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. இந்த vinayagar பாருங்கள், இரண்டு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிங்க முகம், ரொம்பவே அற்புதமாக இருக்காங்க. கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த vinayagar பாருங்கள், பார்த்தோம்னா யானையோட முகம் இரண்டு பக்கமும் அதே மாதிரி தான். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலரிங் ஒர்க் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மயில், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட தம்பி முருகர் அவர் அணைச்சிட்டு இருக்காரு பார்த்தீங்கன்னா, அவர் கையில் மடியில் உட்கார சைடில் உட்கார வச்சுட்டு செம்மையாக இருக்கார்ல இந்த vinayagar மாடலு. அப்படியே இங்கே பாருங்கள், இந்த vinayagar வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்காரு. வண்டி மேலே தான் இப்போ நின்றுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். சிங்கம் முகம் இருக்குது. ஒரு பக்கம் தான் வண்டி மேலே தான் நின்றுட்டு இருக்காரு, முட்டி போட்டுட்டு ஒரு பக்கம் கால் கீழே வச்சுட்டு முட்டி போட்டுட்டு கையில் வால் வச்சிருக்காருங்க. செம்மையாக இருக்காரு இந்த vinayagar மாடல். அப்படியே வாங்க, இந்த மாடல் vinayagar பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, ஸோ அதே மாடல் தான் சிவனை பார்த்து பார்த்தோம் இல்லையா. ஸோ கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் தூக்கி வச்சிருக்காரு. அதே மாதிரி தான் கலரிங் ஒர்க் மட்டும் சேஞ்ச் ஆகும். வேறு லெவலில் இருக்குது பார்த்தீங்களா இந்த விநாயகர்லாம். ஓ, இந்த vinayagar பாருங்கள், கையில் லட்டு வச்சிருக்காரு. அதாவது சங்கம் மலை தாங்க இந்த vinayagar அமர்ந்திருக்காருங்க. செம்மையாக இருக்காரு. நான் வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
vinayagar சிலை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞருக்குலாம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கீங்க. எப்படிண்ணா அது காரணம் வந்து?
ஒன்றும் இல்லைண்ணா, நம்ம ஜனங்களுக்கு ஏற்ற மாதிரி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்தபதியை கூப்பிட்டு அதுக்கேற்ற மாதிரி நுணுக்கமாக வேலை நுணுக்கமாக செய்கிறோண்ணா.
ம்
கலரிங்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக ஜனங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி வித்தியாசமாக பண்ணியிருக்கோண்ணா.
ம் ம் ஓகேண்ணா. நம்மக்கிட்ட எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி வரைக்கும் vinayagar சிலைலாம் இருக்குண்ணா?
அரை அடியிலேருந்து 14 அடி வரைக்கும் இருக்குண்ணா.
ஓகே ஓகே, அரைலேருந்து 14 வரைக்கும். ஸோ பாம்பே விநாயகர்லாம் நம்மகிட்ட பண்ணுறீங்களா?
ஆ, அவைலபிள்ண்ணா.
அதுவுமே எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி இருக்குண்ணா?
அரை அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் இருக்குண்ணா.
அரைலேருந்து 10 அடி வரைக்கும் இருக்குது. ஓகேங்க. ஸோ நம்ம சப்ஸ்கிரைப் வந்து இந்த இடம் எங்கே இருக்குன்னு லொக்கேஷன் சொல்லிவிடுங்கண்ணா.
இப்போ இது பார்த்தீங்கன்னா arcot Arani ரோட்லேருந்து சர்ச் இருக்கும், புனித அந்தோனியார் ஆலயத்துக்கு ஆப்போசிட்டில் டிஎம்பி பேங்க்குக்கு பேக் சைடில் இருக்குண்ணா.
ம் Okay okay. So புக்கிங்லாம் போயிட்டுருக்காங்கண்ணா?
ஆ, ஸ்டார்ட் ஆயிடுச்சுண்ணா. புக்கிங் ஸ்டார்ட் ஆகிட்டு போயிட்டுருக்குண்ணா.
புக்கிங். ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆ, thank you.
Friends, ஃபைனலாக வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இவங்ககிட்ட பாருங்கள், நிறைய மாடல் vinayagar சிலை எல்லாமே இருக்காங்க. கலை நோக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அல்டிமேட்டாக கொடுத்துருக்காங்க. இவங்ககிட்ட டிஃப்ரெண்ட்டான மாடலில் vinayagar எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்காங்க. உங்களுக்கு vinayagar சிலை வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன், அவங்க கால் பண்ணி கேளுங்க. லைவ் லொக்கேஷனை பின் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ மீட் பண்ணலாம். Signing off Dinesh.